விடாமல் எப்படியும் நம்மை அந்த அமலிலிருந்து வெளியேற்றுவதற்குண்டான முயற்சி அவன் செய்வான். அதில் ஆக உச்சபட்சமானது நன்மைகள் என்பது உலகத்திலே அங்கேதான் அந்த நன்மைகளை அப்படி அபரிமிதமாக பெற்றுக்கொள்ள முடியும். உலகத்தில் வேற எங்கும் பெற்றுக்கொள்ள துஆ செய்து கொண்டு நீங்கள் புறப்படுங்கள். நீங்க வந்து டைரக்ட் பயணமா நீங்க இங்கிருந்து புறப்பட்டு போய் பஹ்ரைன்ல போய் இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து தான் அநேகமா நீங்க உம்ரா கட்டுற மாதிரி இஹ்ராம் அணிந்து கொள்ற மாதிரி வரும். நீங்க வீட்டில இருந்து புறப்படும் போது சஃபருடைய அந்த 2 ரக்காத்து நபில் தொழுகை மட்டும் தொழுது விட்டு துஆ செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்க புறப்பட்டுருங்க. உங்களுக்கு பஹ்ரைன்லயோ அந்த டிரான்சிட் ஃபிளைட்ல நிர்வாகத்தினர்கள் எங்க சொல்கிறார்களோ அந்த ஊருக்கு போனதற்கு பிறகு கையிலே நீங்கள் வைத்திருக்கிற இஹ்ராமுடைய ஆடையை நீங்கள் அங்கே தான் அணிந்து கொள்ள வேண்டும். பேணுதலான ஒரு விஷயம். டிரான்சிட் ஃபிளைட்டோ எதுவோ இல்லையோ எங்க போனாலும் சரி, நான் வீட்டில இருந்து வரும்போதே இஹ்ராம் கட்டிட்டு தான் வருவேன்பா. கட்டுறதுனால அந்த ஆடை அணிவதனால மட்டும் நாம் வந்து முஹரிமாக இஹ்ராமுடையவராக ஆயிட முடியாது. நிய்யத்து வச்சா தான் சட்டங்கள் எல்லாம். இஹ்ராமுடைய நிய்யத்து வைத்ததற்கு பிறகு நிறைய சட்டங்கள் இருக்கிறது.
அல்லாத சர்வீஸ்.
நாரே தக்பீர்.
அடுத்தபடியாக மக்காப்பள்ளி இமாம் நூறு.
என் பக்கத்திலே மக்கா மதீனா.
அடுத்தபடியாக
நாரே தக்பீர்.
முதல் முதல் இந்த அவங்க தான் வாங்குறாங்க. அதை நம்ம அரசு டவுன் ஆக்கி வெளியிடுறாங்க. இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் துவா செஞ்சு இந்த நிர்வாகத்துக்கு நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இந்த ஃபேன் ஆஃப் பண்ணுமா? ஆஃப் பண்ணி விட்டுரு, ஆஃப் பண்ணி விட்டுரு. பக்கத்து சுவிட்ச் தான், பக்கத்தில் சுவிட்சா ஆஃப் பண்ணு.
உட்காந்துருக்கியா இல்லை நின்னுக்கிறியா?
ஏசி போட்டோம், குளிருதுன்றாங்க சில பேர், அதெல்லாம் ஆஃப் பண்ணு.
Ready sir.
சரிங்க. என்னுடைய பெயர் லேனா இசாக். தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்துடைய துணைத் தலைவராக செயல்பட்டு வருகிறேன். இன்றைய தினம் திருச்சியில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பழமை வாய்ந்த திருச்சி சன்சைன் டிராவல்ஸ் அல்ஹிரா நிறுவனத்தின் சார்பாக உம்ரா பயனாளிகளுக்கு பயிற்சி வகுப்பு திருச்சியிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இந்த நிகழ்வுக்காக திருச்சியினுடைய மாவட்டத்துடைய டவுன் ஹாஜியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஹாஜியார் அவர்களும் மார்க்க அறிஞர்களும் திருச்சி மக்களுக்கு உம்ராவுடைய விளக்கத்தையும் கடந்த 35 ஆண்டு காலமாக சன்ஷைன் டிராவல்ஸ் நிறுவனத்தினுடைய சேவைகளை பற்றியெல்லாம் இந்த தக்வா மஸ்ஜிதிலே ரொம்ப தெளிவாக சொன்னார்கள். இந்த தருணத்தில் நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அறிவுரையாக, ஒரு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் என்கின்ற அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய தினம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், வரக்கூடிய டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி உம்ரா பயனாளிகள் உம்ராவுக்கு செல்வதற்குண்டான பயிற்சி வகுப்பாக இருந்தாலும் கூட இந்த இடத்தில் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழகத்திலே பல பகுதிகளிலே மிக குறைந்த கட்டணத்தின் அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் உணவிலும் மற்ற விஷயங்களிலும் மிகப்பெரிய சிரமப்பட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் திருச்சியில் இருக்கக்கூடிய சன்ஷைன் நிறுவனம் போன்ற நிறுவனம் எல்லாம் கடந்த 30 வருடங்களை கடந்திருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் எல்லாம் சிறப்பான சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இப்படிப்பட்ட நிறுவனங்களை இந்திய அரசாங்கத்தால் தமிழக அரசாங்கத்தால் அங்கீகரிக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய நிறுவனங்களை நீங்கள் தேர்வு செய்து இந்த புனிதமான பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை தொடர்ந்து தமிழகத்திலே உம்ராவுக்கு செல்லக்கூடிய உம்ரா பயனாளிகளுக்கு நீயத் என்று சொல்லக்கூடிய புதிய ஒரு எஹ்ராமை அறிமுகம் செய்து வைக்கிறார்கள். இந்த எஹ்ராமுடைய ஃபெசிலிட்டிஸ் என்னன்னு சொன்னால், கடந்த 20 வருடமாக நாங்கள் சேவையாற்றி வருகிறோம். பல எஹ்ராம்களை அணிந்தாலும் கூட நீயத் என்று சொல்லக்கூடிய இந்த புதிய நிறுவனம் மக்களுக்கு குளிர்ச்சி ஊட்டக்கூடிய வகையிலேயும் வெப்பநிலைக்கு ஏற்றாற்போல இருக்கக்கூடிய உடலை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு எஹ்ராமை தமிழக மக்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார்கள். இப்படிப்பட்ட எஹ்ராமை தாராளமாக தமிழகத்தில் இருந்து உம்ராவுக்கு செல்லுகின்ற உம்ரா பயனாளிகள் இந்த எஹ்ராமை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலங்களிலே உம்ராவுக்கு செல்லக்கூடிய உம்ரா பயனாளிகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில எங்களுடைய தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்களுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் இந்திய அமைச்சகத்தை, இந்திய சிறுபான்மைத்துறையுடைய அமைச்சகத்தை சந்தித்து இப்படிப்பட்ட பல கோரிக்கைகளையும், இதை ஹஜ்ஜுக்கு எப்படி ஒரு வழிமுறை செய்திருக்கிறார்களோ உம்ராவுக்கும் ஒரு வழிமுறை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை இந்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துவதற்காக நாங்கள் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகின்றோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தால் தமிழக மக்கள் மீண்டும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு நாங்கள் நிச்சயமாக இதற்குண்டான ஏற்பாடுகளை செய்வோம்.
தமிழகம் முழுவதும் கடந்த ஹஜ்ஜினுடைய காலத்திற்கு பிறகு ஜூலை மாதத்தில் இருந்து இப்பொழுது வரை கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட உம்ரா பயனாளிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பல நிறுவனத்தின் மூலமாக 5000க்கும் மேற்பட்ட உம்ரா பயனாளிகள் உம்ராவுக்கு சென்றிருக்கிறார்கள். தமிழக அரசு இதை கண்காணித்து இந்த உம்ரா பயனாளிகளை கூடுதல் படுத்தப்பட்டு பாதுகாப்பையும் வலிமைப்படுத்துமாறு இந்த நேரத்திலே நாங்கள் அரசுக்கு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். இதே போல எங்களுடைய அல் ஆதம் ஹஜ்ஜி சர்வீஸ் என்கின்ற நிறுவனம் கடந்த 20 வருடமாக தமிழக மக்களுக்கு சேவையாற்றி வருகிறோம். இந்திய மற்றும் சவுதி அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாக நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். இந்த பகுதியில் எங்களுடைய ஹிரா குரூப்பினுடைய சன்ஷைன் குரூப்பினுடைய சகோதரர் ஃபசல் அவர்கள் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சி, தஞ்சை போன்ற டெல்டா மாவட்டங்களில் எங்களுடைய நிறுவனத்துடைய பொறுப்பாளர்கள் ஹாஜிகளை கண்காணித்து ஹாஜிகளுக்கு சேவையாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கும் இந்த டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.